அனைவருக்கும் வணக்கம். thai amavasai எந்த தேதியில வருகின்றது, தர்ப்பணம் யாரெல்லாம் செய்யலாம், தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தை அமாவாசை மிகவும் சிறப்பானது. நம் வருடத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை வந்தாலும் மூன்று அமாவாசை தர்ப்பணம் செய்வதற்கு, திதி கொடுப்பதற்கு மிகவும் உகந்த மாதம் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகளாயபட்ச அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானவை. வருடம் ஒரு அமாவாசையாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முறைப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நியதி இருக்கின்றது. ஆனாலும் ஒரு சில பேருக்கு இன்னமும் பழக்கம் கிடையாது, தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறது பழக்கம் கிடையாது. ஒருவர் தவறிட்டாங்க அப்படின்னா ஒரு வருடம் திரும்பும் போது திதி கொடுப்பாங்க, அதோட அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. வருடம் வருடம் வந்து திதி கொடுக்குற பழக்கமோ தர்ப்பணம் செய்கிற பழக்கமோ ஒரு சில பேர் குடும்பத்திற்கு வந்து அந்த பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு சில பேர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. மாதம் மாதம் வருகின்ற அமாவாசைக்கும் இந்த thai amavasai, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைக்கெல்லாம் சிறப்பாக செய்கின்ற பழக்கமும் நிறைய பேருக்கு இருக்கின்றது. எதற்காக அமாவாசை என்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னா, அவர்கள் வந்து இந்த பூலோகத்தில் வாழ்ந்துட்டு அவங்க வந்து பித்ருலோகத்திற்கு போகும்போது அவங்களுடைய நினைவு நமக்கு இருக்கின்றது அப்படிங்கிற உணர்த்துவதற்காக தான் நம்ம வந்து தர்ப்பணம் நம்ம செய்கிறோம். அதாவது அவங்கள வந்து நம்ம மறக்கலை, நம்மளுடைய முன்னோர்களை நம்ம மறக்கலை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அது வந்து தர்ப்பணம் மூலமாக தான் தெரியும் அவங்களுக்கு. அவங்கள நினச்சி நம்ம வழிபாடு செய்யும்போது அது அவங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது நியதி இருக்கின்றது. அதனால தான் தர்ப்பணம் எல்லாம் பண்ணுறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய இல்லத்திற்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாகவும் இருக்கின்றது. அதாவது மாதம் மாதம் வருகின்ற அமாவாசை இருந்தாலும் சரி, தை அமாவாசை இருந்தாலும் சரி, எல்லா அமாவாசைக்கும் காலை நேரத்தில் முன்னோர்கள் அவர்களுடைய இல்லம் தேடி வருவாங்க அப்படிங்கிறது நியதி இருக்கின்றது. அதனால தான் அவர்கள் நினைவால் நம்ம இருக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த thai amavasai அன்று நம்ம வந்து முன்னோர்களுக்கு எப்படி திதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு எள்ளும் நீரும் நம்ம இறைக்க வேண்டும். நம்ம வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியிலோ அல்லது குளத்து குளம் ஆறு இந்த மாதிரி ஏரி பகுதியில் வந்து திதி கொடுக்குற பழக்கம், தர்ப்பணம் செய்கிற பழக்கம் இருக்கின்றது. ஒரு சில பேரால் பார்த்தீங்கன்னா முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே எள்ளும் நீரும் இறைத்து அந்த தர்ப்பணம் செய்து அவர்களை நினைத்து படையல் போட்டு வழிபாடு செய்கிற பழக்கமும் இருக்கின்றது. அது அது அவங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இருக்கின்றது. ஐயர் வைத்து பிண்டம் பிடித்து வைத்தும் வழிபாடு செய்யலாம். இல்லை என்னால் எதுவுமே முடியல அப்படின்னு நீங்கள் வீட்டில் எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு பிடித்த உணவை வந்து சமைத்து அவர்களுக்கு வந்து ஆடைகள், வேட்டி சட்டை அல்லது வந்து சேலை வச்சு சுவாமி கும்பிட்டு அதை வந்து யாராவது முதியோர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு நம்ம தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. அவர்களுக்கு பிடித்த உணவு தான் நம்ம சமைத்து படையல் மதியம் போடணும். தர்ப்பணம் செய்ய வேண்டிய நேரம் காலை நேரம்.
காலை நேரம் சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து தர்ப்பணம் செய்ய வேண்டிய நேரம். மதியம் உச்சி வெயில் வருவதற்குள்ளே நம்ம வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து த தர்ப்பணம் செய்து முடித்திருக்க வேண்டும். படையல் வந்து நீங்கள் மதியம் போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் விரதம் இருக்கிறவங்க வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இப்போது பார்த்தீங்கன்னா thai amavasai என்றைக்கு வருகின்றது அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. திதி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே நமக்கு அமாவாசை திதி இருக்கின்றது. அத அதாவது முதல் நாள் நமக்கு இரவு எட்டு பத்துக்கே நமக்கு வந்து திதி ஆரம்பிச்சிடுது. அமாவாசை திதி நமக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு ஒரு ஏழு மணி வரை நமக்கு வந்து திதி இருக்குது. ஏழு இருபது வரை நமக்கு வந்து திதி அமாவாசை திதி இருப்பதனால் அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு திதி இருக்கின்றது. திதி கொடுக்குற நேரம், அதாவது அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு நம்ம கொடுக்கலாம். காலை ஆறு இருபத்தாறுக்கு மேலே சூரிய உதயம் ஆரம்பிக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பது டு பத்து முப்பது, பத்து முப்பது டு பதினொன்று முப்பது இந்த நேரம் தர்ப்பணம் செய்ய வேண்டியதற்கு நல்ல நேரமாக இந்த நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது வீட்டில் இருந்தபடி வந்து யார் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா ஆண்கள் தான் விரதம் இருக்க வேண்டும். பெண்கள் விரதம் இருப்பது அவசியம் கிடையாது. பெண்கள் வந்து படையலுக்கு உணவு சமைத்து கொடுப்பதே ரொம்ப நல்லது. இப்போது நீங்கள் வந்து முதல் நாளே வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. அதாவது தர்ப்பணம் செய்பவர்கள்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுட்டு அவங்களுடைய முன்னோர்களுடைய படம் உங்ககிட்ட இருக்குன்னா அதற்கு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்துட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்து அவங்களுக்கு பிடித்ததை வைத்து நீங்கள் வந்து உணவாக ரெடி பண்ணி எல்லாரும் நீங்கள் வந்து படையல் போட்டு வழிபாடு செய்யணும். ஆண்கள் வந்து எப்போது விரதத்தை முடிக்க வேணும் அப்படின்னா அவங்களுக்கு படையல் போட்ட பிறகு காக்காவுக்கு சாதம் வைத்த பிறகு விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாம். காலை எழுந்த உடனே தர்ப்பணம் செய்யும்போது நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, விரதமாக இருக்கணும். விரதம் இருந்த பிறகு மதிய நேரம் நீங்கள் படையல் போட்டுட்டு அதற்கப்புறம் தான் சாப்பிடணும். காக்காவுக்கு தான் சாதம் வைக்கணும். ஏன்னா காக்கா ரூபத்தில் தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம் இருக்கின்றது. அமாவாசை தினத்தன்று யாரெல்லாம் முன்னோர்களை நினைத்து சரியாக வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த வித தடைகள் வராது, எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் அவங்கள வந்து அண்டாது, குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எந்த ஒரு கடன் பிரச்சனையும் எந்த விதமான சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் எதுவுமே இருக்காது. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிகமாக இருப்பதனால் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம திதி கொடுக்குறனாலும் நமக்கு எல்லாமே நல்லதுதான். முன்னோர்களை நினைத்து நினைக்க நினைக்க நமக்கு நல்லதாக நடக்கும். அதே போல் நிறைய பேத்துக்கு பழக்கம் இல்லாதவர்கள்லாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் மனசில் நினச்சிக்கிட்டு காக்காவுக்கு சாதம் வைத்தால் போதும். இன்னொன்று செய்ய வேண்டியது, காலை அல்லது மாலை நேரத்தில் கூட நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு ஏற்றினால் கூட போதும். எங்கே ஏற்றலாம் அப்படின்னா நம்ம நிலைவாசலில் ஏற்றுவது ரொம்ப நல்லது. நிலைவாசல் பக்கத்தில் ஏற்றலாம் அல்லது ஹாலில் கூட நீங்கள் ஏற்றலாம். ரொம்ப நல்லது. முன்னோருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். காலை நேரத்தில் நம்ம ஏற்றுவது ரொம்ப நல்லது. அல்லது மாலை நம்ம ஏற்றலாம்.
முன்னோர்களுடைய அருள் நமக்கு இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி நமக்கு நிச்சயமாக இருக்கும். அடுத்ததாக தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் செய்ய வேண்டியது, வயதானவர்களுக்கு நீங்கள் வந்து முடியாதவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவர்களுக்கு போய் அது சேரும். ஏன்னா நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு தானம் பண்ணுவதே அவங்களுக்கு போய் புண்ணியம் சேரும். அதனால் அந்த நாளன்று நீங்கள் வந்து யாராவது வயதானவர்களுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, மாலை நேரம் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றுவது உங்களுக்கு நல்லது. பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அடுத்து உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா குலதெய்வம் தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால் அங்கே போயிட்டு வழிபாடு செய்வதும் நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சரி, வழிபாடு செய்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னா, திருமண தடை விலகும். நிறைய பேருக்கு வந்து திருமணம் தடையாகவே இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களும் அமாவாசை தினத்தன்று வழிபாடு செய்யும்போது திருமண தடை விலகும். குழந்தை பாக்கியம், நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப தள்ளி போகும் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தது அப்படின்னா சீக்கிரமாக பிறக்கும். அடுத்து வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வந்து குறையும். வீட்டில் வந்து எந்த கெட்ட சக்தி இல்லாமல் நம்ம வீடு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவோடு இருக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது நீங்கள் போகிற இடம்லாம் வெற்றியாகும். அவருடைய ஆசீர்வாதம் எல்லோருக்குமே மிகவும் முக்கியம். இந்த அமாவாசை தினத்தன்று நம்ம செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னா, அசைவம் சமைத்து சாப்பிடக்கூடாது, அசைவம் வீட்டில் சமைக்கவும் கூடாது. ஒருவேளை உங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் அசைவம் சமைத்து தான் படையல் போடுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அவங்க சமைத்து படையல் போடலாம். சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்க வந்து யாருமே பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து அமாவாசை தினத்தன்று சாப்பிடக்கூடாது. முன்னோர்களுக்கு அசைவம் தான் உணவாக நீங்கள் படையல் போடுவீங்க அப்படின்னா அது தாராளமாக பண்ணிக்கிடலாம். மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா சைவம் தான் நமக்கு அந்த அமாவாசை தினத்தன்று சமைக்க வேண்டும், அசைவம் எடுக்கக்கூடாது. அடுத்து நெகத்தை வந்து கட் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. அமாவாசை தினத்தன்று காலையில், thai amavasai தினத்தன்று காலையில் வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது. ஏன்னா நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு வந்து முன்னோரால் வர முடியாது, அவங்க வந்து கோபம் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாம அவங்களுக்கு தடைகள் இருக்குமா கோடு போடுறதுனால. ஏன்னா கோலம் வந்து நம்ம கோடு மாதிரி தானே, அது போட்டால் அதை தாண்டி அவங்க நம்மளால் அவங்களால நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாதான், அவங்களால வர முடியாது அப்படின்னால அவங்க கொஞ்சம் கோபப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் thai amavasai தினத்தன்று காலையில் கோலம் போடாமல் மாலை நேரம் கோலம் போடலாம். ஏன்னா காலை உச்சி வெயில் வரை தான் அவங்களுக்குரிய நேரம், நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவதற்கான நேரம். மாலை நேரம் நம்ம தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். போட்டு நீங்கள் வந்து பூஜையில் சுவாமிக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போது அதை விட மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் பார்த்திங்கன்னா, அதுவே நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு சமமாகும். ஏன்னா அவங்களும் அவங்களும் நம்மளுடைய முன்னோர்கள் தான். இப்போ வந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்களும் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து அந்த நாள் முழுவதும் அவங்களுடைய நினைவால் இருங்க. அவங்களுக்கு பிடித்ததை நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா அவங்க ஆனந்தம் அடைவாங்க. ஏன்னா அந்த நாள் வந்து அவங்களுக்கும் நமக்குள்ள நாள், நம்மளை வந்து பார்ப்பாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து இருக்கணும். அப்போனா தான் நமக்கு எல்லாமே வெற்றி ஆகும். அதே போல் வந்து யாரெல்லாம் தர்ப்பணம் பண்ணக்கூடாது அப்படின்னா, தர்ப்பணமோ திதியோ பார்த்தீங்கன்னா தாய் தந்தைக்கு வந்து ஆண்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். பெண்கள் வந்து திருமணம் ஆன பெண்கள் வந்து செய்யக்கூடாது. எள்ளும் நீரும் வந்து பெண்கள் இறைக்கக்கூடாது கணவர் இருக்கும்போது. மற்றபடி அவளை நினைத்து நீங்கள் விரதம் கூட இருக்கலாம். அவர்களை நினைத்து வந்து நீங்கள் வந்து படையல் சாப்பாடுலாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு பிடித்ததை வைக்கலாம். எள்ளு எள்ளு நீர் மட்டும் இறைக்கக்கூடாது. அதே போல் வந்து தாத்தாவுக்கு தர்ப்பணம் பண்ணணும்னு நினைப்பவர்களும் அவர்களுக்கு அப்பா இருக்கின்றாங்க அப்படின்னா பண்ணக்கூடாது. இப்போது நிறைய பேருக்கு வந்து தாத்தா தான் பேரனை நல்லா வளர்த்துருப்பாங்க. எல்லோருக்குமே தாத்தா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் தாத்தா இருந்திருக்க மாட்டார். ஆனால் அப்பா இருப்பாங்க. ஆனால் அப்பா வந்து திதி தர்ப்பணம்லாம் அவங்களுக்கு அதில் வந்து ஒரு பழக்கம் வச்சுருக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பேரனுக்கு வந்து ஆசை இருக்கும், நம்மளுடைய தாத்தாக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை இருக்கும். ஆனால் பண்ணக்கூடாது. தா அப்பா உயிரோடு இருந்தாருன்னா பண்ணக்கூடாது. இதே இது அப்பாவும் இல்லை அப்படின்னா தாராளமாக தாத்தாக்காகவும் பேரன் பண்ணலாம், அப்பாக்காகவும் பண்ணலாம். இப்போ வந்து பேரன் வந்து பண்ணுறாங்க, தர்ப்பணமோ திதியோ பண்ணுறாங்க அப்படின்னா அப்பா உயிரோடு இருக்கும்போது அது அப்பாவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து அப்பா உயிரோடு இருக்கும்போது பேர தாத்தாங்களுக்கு வந்து பேரன் பண்ணக்கூடாது. அப்பா இல்லை அப்படின்னா தாராளமாக பேரன் வந்து தாத்தாக்கு பண்ணலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்கள் தான் எள்ளு நிறம் இறைக்க வேண்டும், பெண்கள் இறைக்கக்கூடாது. ஆண்கள் தான் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ ஒருவேளை வந்து வீட்டில் வந்து ஆண் வாரிசே இல்லை, பெண் மட்டும் தான் இருக்கிறாங்க, அவங்களுடைய அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அந்த ஆணிற்காக நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாமே தவிர எள்ளு நீர் மட்டும் இறைக்கக்கூடாது. அவர்களை எப்போதுமே மனசில் நினச்சிக்கோங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா கூட தாராளமாக செய்து கொள்ளலாம். திருமணமாக ஆகியிருக்கின்றது, நீங்கள் ஒரு சுமங்கலி பெண் அப்படி இருக்கும்போது தான் அப்பாவுக்கு வந்து செய்யக்கூடாது, கணவர் இருக்கும்போது. மற்றபடி தாராளமாக செய்யலாம். அதனால் வந்து எதுவுமே போட்டு குழப்பிக்க தேவையில்லை. தர்ப்பணம் பண்ண முடியல அப்படிங்கிறத நினச்சி கவலைப்படாதீங்க. அவர்களை நினைத்து அவர்களுடைய வயதுக்கு ஏற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சாலே போதும். ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே போதும். காக்காக்கு சாதம் வைத்தாலே போதும். அவர்களை நினச்சி ஒரு தீபத்தை ஏற்றினாலே போதும். எல்லாமே அவங்களுக்கு வந்து போய் சேரும். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தர்ப்பணம் திதி கொடுக்க முடியாதவர்கள் முன்னோர்களே மனசில் மட்டும் நீங்கள் அந்த நாள் அமாவாசை தினத்தன்று நினச்சிக்கோங்க. எங்களை நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், எங்கள் கூட துணையாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க வந்து உங்கள் கூட தான் துணையாக இருப்பாங்களே தவிர உங்ககிட்ட இருந்து எதுவும் நீங்கள் தர்ப்பணம் பண்ணணும் அது இதுலாம் எதிர் எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம வந்து அவங்கள அன்னைக்கு நினச்சாலே போதும், அவங்களுக்கு அதுவே போதும். நம்மளுடைய உறவு நம்மளை நினைக்கிறாங்களே அப்படிங்கிறதே அவங்களுக்கு அது போதுமானதான் அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் இதெல்லாம் செஞ்சால் தான் அவங்க வந்து இது பண்ணுவாங்கன்னு கிடையாது. நம்ம நினச்சாலே போதும். இப்போ யார் யாரை நினைக்கிறாங்க, நினைக்கிறதே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் மேல் பிரச்சனை அதிகமாக வருது. அவர்களுடைய முன்னோர்களே நினைக்கணும். அவர்களெலாம் இருக்க போய் தான் நம்மளை இந்த மாதிரி முன்னேறிட்டு வாரோம்.
அவங்க ஒரு சொத்து விட்டுட்டு போயிருப்பாங்க, அந்த சொத்தை நம்ம பராமரிக்கிறோம். ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் விட்டுட்டு போகிறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களும் நம்ம நினைக்கணும் இல்லையா? அவங்களுக்கு நமக்கு நிறைய கொடுத்துட்டு தானே போயிருக்கிறாங்க, ஒரு உயிர் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, ஒரு உறவை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள நம்ம நிச்சயமாக நினைக்கணும். அப்படி நினைத்தா தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து நம்மளை நினைக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க வந்து அவங்க பித்ருலோகத்தில் கவலைப்படுவாங்க. அதனால எல்லாருமே அவங்கவுங்க முன்னோர்களே அமாவாசை தினத்தன்று நீங்கள் நினைத்தாலே போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.